என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா நான் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். உன் இல்லத்திற்கு வந்த ஒருவர் ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு முக்கியமான இடத்தில் மறைத்து வைத்திருக்கின்றார். என் குழந்தையே, அம்மா அதை கண்டுபிடித்து விட்டேன். நான் எந்த இடத்தில் என்ன இருக்கின்றது என்று உனக்கு தெளிவாக சொல்கிறேன். உடனே அதை எடுத்து தூரே எறிந்துவிடு. ஏனென்றால் இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நபருக்கும் எதிர்பாராத நபர் இதை செய்து எதிர்பாராத வேலையை இப்படியெல்லாம் கூட ஒருவர் வாழ்க்கையில் செய்துவிட முடியுமா என்று நம்மால் எப்போதும் ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் இவர் செய்திருக்கின்றார். அதனால் உடனடியாக அம்மா என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய சூழ்நிலையை மாற்றி உன்னை காப்பாற்றிக்கொள். யார் என்ன செய்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன் என்று சொல்லி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் பல மாற்றங்களை கண்டு என் வாழ்க்கையில் நான் நினைத்த வெற்றியை அடைவேன் என்று சொல்ல வேண்டும். சாதாரணமாக காரியமல்ல அல்லவா? ஒருவர் வாழ்க்கையை இன்னொருவர் அழிக்க நினைப்பது, ஒருவர் வாழ்க்கையில் இன்னொருவர் துன்பங்களை கொடுப்பது ஒன்றும் சாதாரண காரியம் அல்லவா? என்ன நடந்து விட்டது, எது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்போதுமே பதற்றத்தோடு நின்று கொண்டிருக்கின்றாய் என்பது உன் அம்மா எனக்கு புரியவில்லை. என் குழந்தையே, எல்லோரும் மனிதர்கள் தானே. இந்த மனிதர்களை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? அவரவர் செய்கின்ற பாவங்கள் தெய்வத்தின் கைகளால் தண்டனை பெற்று கொடுக்கும். இப்போது செய்கின்ற பாவத்திற்கு அவர்கள் மட்டுமல்ல, அவர்களின் வருங்கால சந்ததியும் சேர்த்து பாதிக்கும் என்பதை புரிந்து கொள். ஆனால் நான் சொல்கின்ற விஷயம் பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை எச்சரிக்கை செய்வதற்காக. ஒரு சில துன்பங்களை கூட நீ இதை செய்ய வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய நிலை இத்தனை நாளும் நீ அனுபவித்த கஷ்டங்களையும் யோசித்து பார்க்கும்போது அதிகமாக இருக்கின்றது. பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் நீ கடந்து வந்திருக்கின்றாய். பல சோதனைகளையும் கடந்து வந்திருக்கின்றாய். எந்த இடத்தில் எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கலாம், அதிலிருந்து நிறைவான ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்பது உன் அம்மாவின் ஆசை. அதனால் தான் அம்மா நிறுத்தி நிதானமாக உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்க நினைக்கின்றேன். சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை வேதனையில் தள்ளிவிட உன் அம்மா விரும்புவதில்லை. ஒரு விஷயம் ஒரு ஆபத்தை நோக்கி வருகிறது என்றால் சற்றென்று அதனை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து என்ன நடக்கப் போகிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்னெல்லாம் நடக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னை மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் உனக்கான தேவைகளும் உனக்கான விருப்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் ஏற்படுத்துகின்றவர்கள் எப்போதுமே உனக்கு மிகவும் நெருக்கமானவராக இருக்கும் போது அதையெல்லாம் என் பிள்ளை நீ நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தது என்னவென்று நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் அம்மா உன் வாழ்க்கையில் பல்வேறு விதமான மனிதர்களை சந்தித்து விட்டேன். ஒவ்வொருவருக்கும் உனக்கு என்ன செய்திருக்கிறார்கள், எது செய்திருக்கிறார் என்பதையும் நான் நிச்சயமாக தெரிந்து கொண்டேன். யாருக்கும் மற்றவர்களை பற்றி மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் கிடையாது. யாருக்கும் தன்னோடு இருப்பவர்களை பற்றி எந்த விதமான சந்தோஷங்களும் இல்லை. என் தங்க பிள்ளையே, எங்கே முன்னேறி விடுவார்களோ, எங்கே வாழ்க்கையில் அடுத்த நிலையை அடைந்து விடுவார்களோ, நினைத்ததை சாதித்து விடுவார்களோ, ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்து விடுவார்களோ என்ற பயம் இருக்கின்றதல்லவா? இதிலும் குறிப்பாக ஒரு சிலர் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்காமல் இருந்திருக்கின்றோம். ஆனால் அதற்கு காரணம் அவர்களுடைய தேவையில்லாத செயலாக இருக்கும். ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று, அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று ஒன்றை விட இன்னொன்று சிறி சிறந்ததாக தெரிந்தவுடன் இதற்கு வேண்டுமா என்று சொல்லி இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து சென்றவர்களுக்கும் இன்னொருவர் அந்த வாழ்க்கையை அவர்கள் ஆசைப்பட்டது போல் அடைந்து விடுவார்களோ என்ற பயம் இருக்கின்றது. பொறாமை எண்ணங்கள் அடுத்தவரின் வாழ்க்கையை கண்டு எப்போதும் தன்னுடைய மனதில் வஞ்சகங்கள் என்று சொல்லி திரிகின்ற இந்த மனிதர்களை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. எண்ணங்களில் தூய்மை இல்லை, செயல்களில் எந்த விதத்திலுமே நல்லபடியான உணர்வுகள் இல்லை. அப்படி இருக்கும்போது எதை பற்றியும் நீ யோசிக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் நீ யோசித்து யோசித்து வருத்தப்படாதே. உன்னோடு இருந்து உன் வராகி அம்மா உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இந்த தருணத்தில் மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். இந்த இடம் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றதோ அந்த இடத்தில் நின்று நீ அத்தனையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் நான் எப்போதுமே நமக்கு வருகின்ற நல்லதை தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மனமகிழ்ச்சி வைக்கும் என்று உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு நன்மைக்காக என்பதையும் கொடுத்துவிடும் என்பதையும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் நல்ல பதிலை கொடுத்துவிடும். என் பிள்ளையே, சற்றென்று ஒரு நொடியில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் நம் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். சற்றென்று ஒரு நொடியில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் நாம் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தையும் நம் முன்னால் காண்பித்து கொடுத்துவிடும். அப்படி இருக்கும் போதெல்லாம் இதையெல்லாம் நீ எப்படி எல்லாமோ அனுபவித்திருக்கின்ற வாழ்க்கை என்று எப்படி எதிர்கொள்ள போகிறாய் என்பதையும் நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக நான் இருப்பதை என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் சொல்ல போகின்ற இந்த ஒருவர் உன் வாழ்க்கையில் உன் உள்ளத்தில் மறைந்து வைத்தது என்னவென்று தெரிந்து கொள்ளும் போது என் பிள்ளையே, முதலில் உன் மனதை நீ திடப்படுத்திக் கொள். இவர்கள் இப்படிதான் என்பதையும் புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு இது போன்ற கஷ்டங்களையும் இது போன்ற நிம்மதியையும் கொடுக்க நினைத்த இந்த மனிதர் யார் தெரியுமா? உன் இல்லத்திற்குள் மிகவும் அருகாமையில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆண். இந்த ஆண் உன்னுடைய இல்லத்திற்கு எதிரில் இருக்கின்றார். இவருடைய எண்ணங்கள் எப்போதும் உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி இருக்கின்றது. உன் வீட்டில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பது இவரின் செவியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார். என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள மட்டுமே அவர்களுக்கு எண்ணம்தான். இல்லத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. தன் குடும்பம் வெளியே நாறி கொண்டிருக்கின்றது. ஆனால் அதுவெல்லாம் அவர்களுக்கு தெரிந்து கொள்ள விருப்பமில்லை. அதை பற்றிய கவலையும் அவர்களுக்கு இல்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, உன் குடும்பம் என்ன செய்கிறது என்பது எல்லாம் கவலை அவர்களுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைவதற்காக நீ எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். அதை கொடுக்க வேண்டும் என்று மனதில் தீய எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றாய். இதற்காகவே ஆசைப்படுகின்றாய். இதுவா உனக்கு வேண்டும் என்று இதையெல்லாம் சரியாகுமா, இது சரிபட்டு வருமா என்று சொல்லி மேலும் மேலும் உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலை உன் வாழ்க்கையில் இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இவர் உன் இல்லத்திற்குள் அத்தனையும் செய்து முடித்து விட்டார். அவர் நினைத்ததெல்லாம் உன் இல்லத்திற்குள் நடத்தி முடித்து விட்டார். அப்படி இந்த ஆண் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? உன் இல்லத்திற்குள் பல காலமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்ற இவர் இப்போதுதான் உன் இல்லத்திற்குள் பெரிதாக வருவதில்லை. ஏனென்றால் இவரின் மீது உனக்கு மனதிற்குள் சந்தேகம் வெறுப்பும் வந்திருக்கின்றது. அதனால் இவரை விட்டு சற்று நீ விலகி இருக்கின்றாய் என்பதற்காக, இவரை விட்டு சற்று ஒதுங்கி இருக்கிறாய் என்பதற்காக, முன்பு பேசியது போல இப்போதும் பேச்சு கொடுக்கவில்லை என்பதற்காக உன்னுடைய இல்லத்திற்குள் வராமல் இவர் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் அமர்ந்து இப்போது பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் என்னுடைய மனதில் தீய எண்ணங்களை எல்லாம் ஏற்கனவே உன் இல்லத்திற்குள் வரும்போதே கொட்டி கொட்டி தீர்த்து விட்டார். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்குள் தேவையில்லாமல் எதையும் செய்துவிட முடியுமா? நாம் எதையாவது வைக்க முடியுமா என்று சொல்லி பலவிதமான எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிந்துவிட்டது. நாம் இவர்களுக்கு எதையாவது செய்தாலும் இவர்களுக்கு அது பலன் கொடுக்காது. ஏனென்றால் இவர்கள் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். தெய்வத்தையே நமக்கு துணையாக கொண்டவர்கள். இருந்தாலும் இவர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான எண்ணங்களை வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவரின் மத்தியில் உன்னை பற்றி தவறான செய்தியினை பரப்பி கொண்டிருக்கின்றார். அப்படியானால் உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான இருக்கின்ற இடம், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவரின் மனம் உடனடியாக அதை வெளியில் எரித்து விட வேண்டும். முதலில் இந்த ஆண் யார் என்றும் அவர்களுக்கு காட்ட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும். ஆனால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னுடைய உடன் பிறந்த உறவானாலும் சரி, பெற்றவர் பெற்றவர்களானாலும் சரி, இவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. இவர்களுக்கு இவர் மிக பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார். இவர் இதை விரைவாகவே அது அவர்களுக்கு தெரிய வரும். அந்த நேரத்தில் நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து அவர்கள் செய்த அத்தனை தவறுகளையும் திருத்திக் கொள்வார்கள். உனக்கு அவர்கள் செய்த அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக உன்னோடு மீண்டும் நல்லபடியாக பேசுவார்கள். இந்த அம்மா இருக்கும் போது இதையெல்லாம் பெரிய பாதிப்புகளை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தாது. ஆனால் என் குழந்தை, இதுவெல்லாம் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். எல்லோரையும் சர்வ சாதாரணமாக வீட்டிற்குள் அனுமதிக்காதே. என் பிள்ளை யாருக்கும் நல்ல எண்ணங்களோடு தான் இங்கு வருவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஒருவர் ஒருவர் விதமான எண்ணங்களை இருக்கின்றார்கள் அல்லவா? ஒருவர் ஒருவர் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளோடு இருக்கின்றார்கள் அல்லவா? மற்றவர்களுக்கு பல சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றார்கள், மற்றவர்களுக்கு பல வேதனையை கொடுக்க நினைக்கின்றார்கள். ஆனால் தன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பதை இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள். இனியாவது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு எப்போதும் சரியாக இதை பெற்றுக்கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழ பழகு. உன் இல்லத்தில் எதை வைத்தாலும் சரி, இந்த வராகி அம்மா ஒருபோதும் அதனால் எந்த பாதிப்பினையும் உனக்கு ஏற்படுத்த விட்டு விட மாட்டேன். என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். இனி நல்லதாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.